அண்ணே, என்னண்ணே பீஸ்லாம் இவ்வளோ ரிஸ்க்காக இருக்குது, ரேட்டு கட்டுப்படியாகுமா?
ஆ கட்டுப்படி ஆகாத, என்ன பண்ணலாம்?
ஏதாவது பண்ணுண்ணே, ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி பண்ணுண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
இப்போ பண்ணுறேன் பாரு. கான்ட்ராக்டர் வராரான்னு பாரு.
ஆ வராருண்ணே.
பக்கத்தில் வந்துட்டாரா?
ஆ பக்கத்தில் வந்துட்டாருண்ணே.
ம். ஹலோ அண்ணே சொல்லுண்ணே. ஒரு லட்சம் பீஸாண்ணே? ஒரே கலரில்? ஆ இல்லைண்ணே, இப்போ தானே ஒரு கம்பெனிலேருந்து உக்காந்துருக்கோம்ண்ணே. ரேட்டு கட்டுப்படி ஆகாத மாதிரியே இருக்குண்ணே. ஆமாண்ணே. அஞ்சு டெய்லர் வேணுமாண்ணே? இல்லைண்ணே, ஒரு ரெண்டு பேர் தானே இருக்கோம். இதை பார்த்துட்டு நான் வேணா கூப்பிட்றேண்ணே, ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேண்ணே. சரிண்ணே, ஆ கூப்பிட்றேண்ணே.
இருக்க டெய்லர் போயிடுவாங்களோ?
ஆ டெய்லர் போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
போகிற மாதிரி பேசிட்டு இருக்காங்களா? இப்போ நம்ம ஐடியா பாரு. ஹலோ, ஆமாங்க, அதே கம்பெனி தான். ஆமாம், அஞ்சு டெய்லர் இருக்கீங்களா? சரி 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 சரி. வந்து ஒரு ரெண்டு பேர் காலி பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். வந்துருங்க, ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றீங்களா? ஆ சரி சரி சரி, வந்துருங்க. ஆ சரி. ஏப்பா ஏதோ ரேட்டு கட்டலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க?
ஐயோ
கட்டு இல்லைன்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேங்க.
இல்லைப்பா, இங்கே கிராஸ் பண்ணும்போது ஏதோ கேட்டுச்சுப்பா.
இல்லை இல்லையே, கட்டு இல்லைன்னு தானே பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்லையே.
என்ன ஏப்பா, உங்களுக்கு ஒரு நாலு கட்டை போடு.
எப்படிண்ணே?
எப்படியா அங்கேருந்தா நம்ம இந்த வேலைக்கு வந்திருக்கோம்.
சரிண்ணா, சரி சரி, நம்ம வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம்.
ம், வா, நம்ம வேலையை பார்ப்போம். அப்புறப்பா. ஆ சரிப்பா.